எனக்கு தெரிஞ்சு மிளகாப்பொடி அடிக்கிறவன் இதுவரையும் திருடனாத்தான் நான் பார்த்திருக்கேன். முத தடவையா மிளகா பொடியை போலீஸ்காரன் அடிக்கிறான். மடப்புரம் கோயில்ல ஒரு மேடம் ஒருவர் உங்களுக்கு தொலைபேசியிலே கூப்பிட்டு அழைத்து அந்த பையன் மீது சந்தேகத்தை தொடுத்தால் உடனடியாக அவனை அடித்துக் கொள்ளும் அளவிற்கு நீங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இதுல ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கலாம். police குற்றவாளியா அந்த பையன் குற்றவாளியான், காவல்துறை குற்றவாளியா அந்த பையன் குற்றவாளியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு இடம் தான். இது சந்தேக மரணம் தானே, எஃப்ஐஆர்ல அப்படித்தானே இருக்கு. இது சந்தேகப்படக்கூடிய மரணம் தானே. சந்தேகப்படக்கூடிய மரணங்களை இறந்ததற்கு பின்பாக பிணத்தை புதைக்க வேண்டுமே தவிர எரிக்க கூடாது. ஏன் எரிச்ச? மறுபடியும் நீதிமன்றத்தில் நாங்க கோர்றோம், வழக்கு போடுறோம், வழக்கு போட்டு கேட்கிறோம், கேட்டு நாங்க அதுக்கான நீதி கிடைக்கணும்னு சொல்லும் போது மீண்டும் மறுபரிசோதனை, பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டால், அப்படி கேட்பதற்கான வாய்ப்பை அந்த அரசு, அந்த நீதிமன்றம் எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் பிரேத பரிசோதனை செய்து உண்மை நிரூபிப்பதற்கான தேவை இருக்கும் பொழுது யாரை கேட்டு எரியூட்டினாய்? யாரை கேட்டு எரியூட்டினாய்? எரியூட்டுவதற்கு ஏன் வேகம் காட்டினீர்கள்? எரியூட்டும் வரை ஏன் காவல் பாதுகாத்து சென்றது? ஏன் காவல்துறையினுடைய அதிகாரிகளினுடைய வாகனங்களிலே அவர்களது குடும்பம் அழைத்து செல்லப்பட்டது? யோசித்து பாருங்கள். அதிகார வர்க்கத்தில் இருந்தால் ஒரு அப்பாவி ஒருவனை கொன்று விடலாம் என்று இருக்கும் பொழுது, இப்ப நீங்க இதுவரையும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல தமிழ்நாட்டுல, யார் அந்த சாரு, யார் அந்த சாரு, யார் அந்த சாருன்னு. இன்னையிலிருந்து இன்னொரு கேள்வி வந்துருச்சு, யார் அந்த மேடம், யார் அந்த மேடம், யார் அந்த மேடம்? நாற்பத்தோரு வயசுல நகை காணாம போச்சுன்னு அதிகார வர்க்கத்துக்கு அலைபேசியில் அடிச்சு பேசுனுச்சுல்ல, யார் அந்த மேடம்? மடப்புரம் கோயில்ல ஒரு மேடம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருக்காக வேலை செய்கிறது காவல்துறை? யாருக்காக வேலை செய்கிறது அரசு? யாருக்காக நடக்கிறது அரசு? எனக்கு தெரிஞ்சு மிளகாப்பொடி அடிக்கிறவன் இதுவரையும் திருடனாத்தான் நான் பார்த்திருக்கேன். முத தடவையா மிளகா பொடியை போலீஸ்காரன் அடிக்கிறான். இது எங்க போய் சொல்றது? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் யா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம், நாலஞ்சு பவுன் நகை, இந்த உயிருக்கு சமமாயிருமாயா? நீ நினைச்சா யார வேணாலும் திருடனாக்கலாம், நீ நினைச்சா யார வேணாலும் குற்றவாளி ஆக்கலாம், நீ நினைச்சா எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் விடுவிக்கலாம்னா எப்படி கேட்பது? நீங்கள் செய்யும் அட்டூழியங்களை எதிர்த்து எப்படி கேட்பது? போராடி போராடி ஓய்ந்து போன மக்கள் உங்களிடத்தில் வெறுப்பை காட்டும் பொழுது, வெறுப்பை உமிழும் பொழுது, வேதனையை கொட்டி தீர்க்கும் பொழுது போராடக்கூடிய மக்கள் தன்னுடைய போராட்ட வடிவத்தை மாற்றுவார்கள் என்பதுதான் வரலாறு கண்ட உண்மை. அப்படியாகத்தான் சத்தீஸ்கரியிலே பழங்குடியின மக்கள் தங்களின் உரிமையை கேட்டு போராடினார்கள்.
எட்டு வழி சாலை வேண்டுமா? சாலை ஓரத்திலே இருக்கக்கூடிய எதை வேண்டுமானாலும் அடித்து உடைத்து விடலாம், மரங்களை வெட்டி விடலாம், மலைகளை குடைந்து விடலாம். எட்டு வழி சாலைக்காக சேலத்தில் இருந்து திருவண்ணாமலை போற பகுதிகளில் எல்லாம் இருக்கக்கூடிய மரங்கள் இன்று காணோம். மரங்களை வெட்டி அதையும் ஏலத்திற்கு விட்டார்கள். மலைகளை டாட்டாவிற்கு குடைவதற்கு கொடுத்தார்கள். ஏனடா எட்டு வழி சாலை அமைக்கிறாய் என்று கேட்டால், எட்டு வழி சாலையிலே இரும்பு தாது நிறைய கிடைக்கிறது, அதனால் திருவண்ணாமலையை ஒட்டி உள்ள அந்த ஜவாதுமலை பகுதிகளை குடைந்து எட்டு வழி சாலை போடுகிறேன் என்கிறார். ஏனடா எட்டு வழி சாலை இங்கு தேவை என்று கேட்டால், மலைகளை குடைந்து அந்த கனிம வளங்களை எடுப்பதற்கு சாலை வேண்டும் என்கிறார். சாலைக்காக மலை குடைந்தாயா, மலைக்காக சாலை குடைந்தாயா என்று கேட்டால் தெரியவில்லை. யோசித்து பாருங்கள் உறவுகளை, எதை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்? சாதாரணமாக இதோ மானாமதுரையிலே, பரமக்குடியிலே, வைகை ஆற்றிலே நாங்கள் வீடு கட்டுவதற்கு மாட்டு வண்டிகளிலே முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் கொடுத்து நாங்கள் கூலிக்கு மணல் வாங்கி வீடு கட்டும் பொழுது, அப்படி நீங்கள் மணல் அள்ளினால் இந்த ஆறு காணாமல் போய்விடும் என்று சொன்னவர்கள் இன்று ஆழ உழுது பெரும் பெரும் எந்திரங்களை வைத்து எடுத்துக்கொண்டு கேரளாவிற்கும் ஆந்திராவிற்கும் தொடர் வண்டியிலே ஏற்றி விடுகிறார்களே. இதை என்ன சொல்வது? ஒரு மாட்டு வண்டியில மண் எடுக்க நம்மள அனுமதிக்கல. இன்னைக்கு மணல் குவாரி வச்சிருக்கான், அள்ளி போடுறது கூட மம்மட்டியில போட முடியல. பெரிய பெரிய ஜேசிபிகளை வச்சு அகல கை வச்சு அள்ளி லாரியில போடுறான், கனக வாகனங்களை போடுறான். தமிழ்நாட்டில எம் சாண்டல வச்சு வீடு கட்டுங்கிறான், ஆந்திராலையும் கேரளாலையும் மணலை வச்சு வீடு கட்டுறான். ஆனா ஆந்திரால மணல் அல்ல தடை, கேரளால மணல் அல்ல தடை. எப்படா மணல் கிடைச்சிச்சுன்னு கேட்டா, இந்த வைகை ஆறுல தொடங்கி அறந்தாங்கி, புதுக்கோட்டை, திருச்சின்னு எங்க எங்க காவேரி வைகை இந்த அணைகள் போகுதோ, எங்கெங்க இந்த ஆறுகள்லாம் போகுதோ அங்கெல்லாம் மணல் லாரிகள் போகுது. திருப்பூர்ல போராடிக்கிட்டு இருக்காங்க, கண்ணுக்கு நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருப்பூர்ல போராடிக்கிட்டு இருக்காங்க கல்குவாரிகள் அமைக்க கூடாதுன்னு. மதுரை மேலூர்லாம் நீங்க பார்க்கும் பொழுது மலைகள்லாம் மேல இருந்துச்சு, குறைஞ்சிட்டேன். மலைகள் மேல இருந்து குறைஞ்சதுனால உங்க கண்ணுக்கு பாக்குறதுக்கு மலைகள்லாம் காணான்னு போராடினேன். அங்க மேல குறைஞ்சதுனா நீங்க எல்லாரும் பாப்பியன்னு தரைய குறைஞ்சு கீழே உள்ள கல்லெல்லாம் எடுத்துட்டு போய்க்கிட்டு இருக்காயா. ஒரு தடவை போய் மேல நின்று பார்த்தா தலை சுத்திரும். பலாயிரம் மடங்கு கீழே குறைகிறான். பத்து பதினஞ்சு கனரக வாகனங்கள் ஒரே நேரத்தில் உள்ள போய் வெளியில வருது. இன்னைக்கு வரையும் நிப்பாட்டல. அரசாங்கத்திடம் முறையிட்டு பலனில்லை. நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தால் பத்து லட்சம் அபராதம் என்று போடுகிறான். இவன் தோண்டிய பள்ளத்திற்கு பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் பத்தாது. பத்து லட்சம் அபராதத்தை வைத்து பத்து லாரி மண் கூட அடித்து அந்த குழியை நிரப்பிவிட முடியாது. நீ பத்து லட்சத்தை அபராதமாக போட்டு அதையும் அரசு கஜானாவில் வாங்கி போட்டுக் கொண்டாயே தவிர மக்கள் அந்த கனிம வள கொள்ளையால் ஏற்பட்ட பாதிப்புகளிலே இருந்து எப்படி மீண்டு வருவார்கள் என்று ஒரு முறை கூட யோசிக்கவே இல்லை.